வணக்கம் மக்களே, நான் உங்கள் neyvelidhanam awareness. நான் வந்து தனியார் மகளிர் சுய உதவி குழுவை பற்றி ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தேன் நம்ம அவேர்னஸ் சேனலில். இப்போ அதனுடைய ஃபுல் வீடியோவை விளக்கமாக சொல்கிறேன். நீங்கள் யாராவது தனியார் மகளிர் சுய உதவி குழுவில் லோன் வாங்கி கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, அதை வந்து சரியாக அடைக்கணும்னு நினைக்கிறோம், ஆனால் அடைக்க முடியல அப்படின்னா எப்படி அடைக்கணும் அப்படின்ற முறையை ஃபுல்லாக நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடன் வாங்கினா கொடுக்கணும் தாங்க, அது யாராலையும் வந்து மாத்தான பேச்சு கிடையாது. கடன் வாங்கினா கொடுக்கணும் தான். ஆனால் அந்த கடன் வாங்கின கடனை கொடுக்க முடியாத சூழல்கள் ஏற்படும். எப்படி ஏற்படும்? இப்போ கொரோனா வந்ததுலேருந்து நிறைய பேரால் உண்மையாக நேர்மையாக இருக்கவே முடியலங்க. உண்மையாலுமே ஒரு இடத்துல நம்ம ஒரு 10 ரூபா பணம் கொடுக்குறோம் அப்படின்னா அவங்க சரிவர திருப்பி கொடுக்க முடியாத நிலைமை ஏற்பட்டுருச்சு. காரணம் என்ன அப்படின்னாக்கா, பணம் வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. நம்ம தமிழ்நாட்டிலன்னு கிடையாது, உலக அளவிலே வந்து பண மதிப்பு வந்து குறைஞ்சிருக்குது. அதே சமயம் நகையோட விலையும் அதிகரிச்சிருக்கு. ஆனால் பணம் இல்லை. அந்த கொரோனா வந்ததுலேருந்து நிறைய பேரால் வேலைக்கு போக முடியாமல் போனதுனால பிரச்சனை ஒன்று ஒன்றா சேர்ந்து மொத்தமாக கூஞ்சி போச்சு. இதில் வந்து தனியார் மகளிர் குழு சுய உதவி குழுவில் வந்து ஒரு பெண் மேலே கிட்டத்தட்ட ஒரு 4 நிறுவனம் லோன் கொடுக்குறாங்க. பந்தன், அரைஸு, கிராம விடியல், எக்விடாஸு, அப்புறம் வந்து என்னது பிரகதி, இப்படி நிறைய சின்ன சின்ன நிறுவனங்கள் வந்து இப்போ ஒரு 10 வருஷமாக தான் படையெடுத்தாங்க. ஆனால் நம்ம அரசாங்கத்தில் வந்து மகளிர் சுய உதவி குழு வச்சு நடத்தும் போது இந்த பிரச்சனைலாம் வரல. காரணம் என்ன அப்படின்னா, இப்போ லோன் வாங்குகிறோம் அப்படின்னா ஏதாவது ஒரு பேரிடர் வருது, ஒரு பேர் வெள்ளம் வருது, வேறு ஏதாவது ஒரு புயல் வருது அப்படின்னாக்கா அந்த லோனை வந்து கட்டிட்டு வர பெண்கள் ஒரு குறிப்பிட்ட லெவல், அதாவது 100% அமௌண்ட்டை வந்து கட்ட முடியல, 95% கட்டிட்டாங்க, 90% கட்டிட்டாங்க அப்படின்னா அந்த லோனை வந்து தள்ளுபடி பண்ணுறதுக்கும் அரசாங்கத்தில் ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க. ஒரு நேரங்களில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா அந்த லோனை வந்து கொஞ்சம் குறைச்சி இருக்கிற அசலை மட்டும் இன்னும் எவ்வளோ குறைச்சி கட்ட முடியுமோ பொறுமையாக கட்டுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுங்க, இன்னும் கூட லாங் டியூ போட்டு தரோம், நீங்கள் பயப்படாதீங்க, நீங்கள் இதுக்காகலாம் ஃபீல் பண்ணாதீங்க, இதுக்காகலாம் மன அழுத்தத்துக்கு ஆளாகாதீங்க, உங்களுக்கு ஃபேமிலியில் என்ன பிரச்சனை, உங்களுடைய பண பிரச்சனை என்ன ப்ராப்ளம் எல்லாத்தையுமே வந்து நாங்கள் வந்து சரி பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லி தான் அரசாங்கம் வந்து பேசுவாங்க. அதையும் கேட்டுக்கிட்டு கடன் அடைச்சிக்கிட்டு இருக்காங்க, இன்னைய வரைக்கும் அடைச்சிட்டு இருக்காங்க. ஏன் நானுமே பேங்க் லோன் வாங்கி அடைச்சிட்டு தான் இருக்கிறேன். இப்போ தனியார் சுய உதவி குழுவில் வந்து நிறைய பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. எப்படின்னா, இப்போ ஒருத்தவங்க பேரில் ஒருத்தவங்க எடுத்து கொடுக்குறது, இப்போ நான் ஒருத்தவங்களுக்கு எடுத்து கொடுக்குறது, இல்லைனா எனக்கு ஒருத்தவங்க எடுத்து கொடுக்குறது, கட்ட முடியாமல் சூழல் ஏற்பட்டு பிரச்சனையில் அவங்க மாட்டிக்கிட்டு நிற்பாங்க. அப்போ வந்து எப்படி இந்த பிரச்சனையை தப்பிக்கிறதுன்னு அவங்க கொஞ்சம் ஓய்வு எடுக்கக்கூட முடியாத அளவுக்கு அவங்கள வந்து டார்ச்சர் பண்ணுறது. எப்படி டார்ச்சர் பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, ஃபோன் அடிக்கிறது, தொடர்ச்சியாக ஒரு 100 கால் 200 கால் அடிக்கிறது.
திடீர்னு நைட்டு 12 மணிக்கு 1 மணிக்கு வீட்டு வாசலில் போய் அந்த தனியார் குழுவோட நிறுவனத்தில் இருக்க கலெக்ஷன் மேனேஜரு அவங்க இவங்கன்னு எம்ஓடி ஃபீல்டு ஒர்க் பார்க்குறவங்கன்னு நிறைய லேடிஸு ஜென்ஸு எல்லாம் அதில் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து ஒன்றா போய் கூஞ்சிருது வாசலில். அவங்களுக்கும் வேறு வேலை கிடைக்கல இல்லையா? படித்த இளைஞர்களுக்கு தான் வேலையே கிடைக்கல. அந்த டாபிக் அப்புறம் சொல்கிறேன். அப்போ வேலை இதுதான்னும் போது அவங்க என்ன பண்ணுறாங்க, போய் நின்றுட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க. அவங்க வீட்டில் இருக்கிற ஃபேமிலியை விட மோசமாக, அவங்க ஃபேமிலியை கூட இப்படி கேவலமாக பேசியிருக்க மாட்டாங்க, அதோட கேவலமாக பெண்களை வந்து வல்கராக பேசி டார்ச்சர் பண்ணி எப்படியாவது அவங்கள வந்து அடமண்ட்டாக அவமானப்படுத்தணும் அப்படின்னாக்கா மன உளைச்சலுக்கு ஒன்று பயந்துட்டு பணம் கொடுத்துருவாங்க. இல்லை அப்படின்னாக்கா அந்த கடனை எப்படி அடைக்கிறதுன்னு தெரியாமல் தவிச்சிட்டு நிற்பாங்க. முதல்ல முறை, இப்போ கடன் வந்து தனியார் குழுவில் கொடுத்தா முறை எப்படி தெரியுமாங்க அணுகணும்? அந்த லோன் கொடுத்த மேனேஜர் வந்து ஃபஸ்ட்டு ஃபோன் பண்ணணும். ஃபோன் பண்ணி அந்த லோன் வாங்கின ஆள் இல்லை அப்படின்னாக்கா மறுபடியும் அவங்களுக்கு வந்து அட்ரஸ் ப்ரூஃப் செக் பண்ணணும். அட்ரஸ் ப்ரூஃப் செக் பண்ணி தபாலில் அணுகணும். தபாலில் அணுகி அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லை அப்படின்னாக்கா அதுக்கப்புறம் நேரடியாக வீட்டுக்கு போகலாமா போவேணாமான்ற திரும்பவும் அவங்களுக்கு ஃபோன் தான் பண்ணணும். திரும்பவும் பதில் கடிதம் தான் கொடுக்கணும். குறைஞ்சது 4-5 முறை பதில் கடிதம் கொடுத்து அதுக்கும் அவங்க பதில் சொல்லலை அப்படின்னா தான் அந்த லோன் சம்மந்தப்பட்ட அந்த நிறுவனம் என்ன பண்ணணும்னா காவல்துறையை நோக்கி போகணும். காவல்துறையை நோக்கி போகிறது ஒன்றும் சாதாரண விஷயம் கிடையாதுங்க. அங்கேயும் நிறைய சிக்கல் இருக்குது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.